கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் ஒரு பாதை முற்றாக நீரிலே மூழ்கி இருக்கின்றது. எனவே உத்தியோகத்தர்கள் மறுபாதையை பயன்படுத்தி கொண்டிருப்பதையும் இங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருப்பது கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு முன்பாக உள்ள இலங்கை வங்கி வீதியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இலங்கை வங்கி, அதே போல வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கல்முனை கிளை மற்றும் இலங்கை போக்குவரத்து சாலை என்பன அமைந்திருக்கின்ற இந்த பகுதியை நீங்கள் பார்க்கின்றீர்கள். மிகவும் மோசமான முறையிலே வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளது. நேற்று பெய்த அடைமழை காரணமாக மிகவும் பாதிப்புக்குள்ளான பகுதிகளாக இது காணப்படுகின்றது. அதேபோல இலங்கை போக்குவரத்து சாலையும் வெள்ளத்தில் மூழ்கி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் வீதியிலே தரித்து நிற்பதை நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள்.